அன்பான ஜனங்களே, இந்த நாளில் மிஷினரி ஊழியத்து குறித்தும் சபை ஊழியம், அதாவது போதகர் மிஷினரி உங்களோட தனிப்பட்ட விதத்தில் ரெண்டு பேருக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண வேண்டியது இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் மறைக்கப்பட்டுங்கிறது நல்லா நம்ம பேசி அதன்படி நடக்க போகிறோம். அது என்னங்க மறைப்பொருளை வெளிப்படுத்த தான் மிஷினரி. இவர் பேர் வந்து ஊழியக்காரர், சரிங்களா?
ஊழியக்காரர்.
இவர் வந்து ஊழியக்காரர், சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நம்ம அதை கோச் பண்ணி ஆண்டு நாம் மையப்படுத்துறதுக்கு நாளில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
கோ.
இப்போ அன்பானவர்களே, நாளில் நம்ம மிஷினரி ஊழியர் செய்கிற ரொம்ப வருஷமாக செய்கிறாரு. அவரோட அனுபவத்தை குறித்தும் மிஷினரி ஊழியத்துக்கும் சபைக்கு உள்ள ஒரு வேறுபாடுகள் என்னங்கிறது குறித்து நம்ம கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். இப்போது மிஷினரி ஐயா அவர்களே, இப்போ ஊழியத்தில் எவ்வளோ பாடுகள், வேதனைகள், தேவைகள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி நீங்கள் எப்படி ஊழியம் பண்ணுறீங்கிறது எங்கள் எங்கள்கிட்ட கொஞ்சம்.
இது சுவிசேஷ ஊழியத்துக்கு கேட்குறீங்களா, சபை ஊழியத்துக்கு கேட்குறீங்களா?
சபை ஊழியமும் இருக்குது, சுவிசேஷ ஊழியம் நீங்கள் செய்கிறீங்க, அதில் என்ன பாடெல்லாம் இருக்குது, அதை சபைக்குள்ளே எப்படி லிங்க் பண்ணி சபையாரும் சுவிசேஷ சொல்ல வர்றதுக்கு என்ன?
நீங்கள் வர்றதுக்கு எப்படி?
பார்த்தாக்கா மிஷினரி ஊழியெல்லாம் பார்த்தாக்கா நாங்கள் வந்து ஆத்மா ஆதாயப்படுத்த கிராம கிராமமாக புறப்பட்டு போவோம்.
ஆ சரி.
நாங்கள் கொண்டு வந்து இப்போ ஒரு சபையில் எடுத்துன்னு வந்து இந்த ஜாங்க இந்த ஆத்மா உங்களால் ஒப்படைக்கிறோம்னு சொல்லிட்டு ஆத்மா ஒப்படைப்போம்.
ம்
அந்த மிஸ் ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆத்மாவை தான் பரவாயில்ல நிறைய அடிமைங்க சிக்கிக்கிச்சு, இவெல்லாம் நல்லா சம்பாதிக்கிறவன் நம்ம கையில் மாட்டிக்கினான்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மீனை பிடிக்கிற மாதிரி நாங்கள் கஷ்டப்படுறோம், ஏரியில் வெயிலில் உட்காந்துக்கின்னு புழுவை போட்டு மீனை பிடிக்கிறோம்.
ம் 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 நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு ம் ம்
இவங்க நோவாத ஏசியை போட்டுக்கின்னு உள்ளே உட்காந்துக்கின்னு எல்லாரையும் அடிமை ஆக்கிடுறாங்க. திரும்பி அந்த ஜனங்களை போய் சத்தியம் சொல்ல வெளியே அனுப்புவாங்கன்னு பார்த்தாக்கா அனுப்ப மாட்டுறாங்க.
அனுப்ப மாட்றாங்க.
ஏன்னா அரசியல் ஆகி போச்சு இன்றைக்கெல்லாம் சபைங்கெல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக அரசியல்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. நம்ம பொருளாக வெளியே போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்மா ஆதாயப்படுத்தணும்.
ம்
உயிருக்கு வரைக்கும் ஜனங்களை அந்த இயேசுகிட்ட காட்டணும், இயேசு இவர் தான் சொல்லி காட்டணும்.
சரி.
அதான் நம்ம வேலை.
ஆ சரி ஐயா, உங்கள் மிஷினரி அனுபவத்தை சொல்கிறீங்க. சபையிலேருந்து மிஷினரியாக வெளியோ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நிறைய பேர் போகிறதில்ல, சரிங்களா? ஏன் அப்படின்னா,
அனுப்புறது இல்லையே, நாங்கள் அனுப்ப மாட்டோமே.
ஆ ஓகே, நீங்கள் அனுப்ப மாட்டீங்க அது.
நீ சபை வச்சுக்கிற எப்படி அனுப்புவோம்? அப்புறம் நான் அனுப்பிச்சிட்டாக்கா அவன் வெளியே போயிட்டானா அப்போ எனக்கு எப்படி ஆத்து பணம் காணிக்க வரும், பணம் வரும், நான் எப்படி பில்டிங் கட்டுவேன், கார் வாங்குவேன், நான் எப்படி அங்கங்கே சொத்து சேர்த்து வைக்க முடியும் பிள்ளைங்களுக்கு?
ஆ அப்படி இல்லை ஐயா.
ம்
சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க ஐயா, உங்களோட எண்ணங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ ஊழியம்னால மிஷினரி ஊழியமாக இருந்தாலும் சபை ஊழியம் இருந்தாலும் ஆண்டவர் ஒருத்தருக்கு தான் செய்கிறோம், சரிங்களா? அப்போது நீங்கள் ஆண்டவருக்கு செய்கிறீங்களா இல்லை உங்களுக்கு செய்கிறீங்களா?
நான் செய்கிறது வந்து என்னென்னா எனக்குன்னு எதுவும் செய்யலை. எனக்கு நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்
ஆண்டவருக்காக சும்மா இருக்கக்கூடாது. ஏதாவது போயிட்டு எங்கேயாவது போயிட்டு இப்போ நம்ம ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, வேதியில் இருக்கிறவங்கள போய் சந்திச்சிங்களா, பட்னியாக இருக்கிறவங்களுக்கு ஆகாரம் கொடுத்தீங்களா, தண்ணியில் தாக்கமாக இருக்கவங்க தண்ணி கொடுத்தீங்களா, நம்ம கேள்வி கேட்குறோம், நம்ம கேட்டு சும்மா வந்துடக்கூடாது.
சும்மா. ஆமாம் ஆமாம். ம்
நம்மளும் போய் என்ன பண்ணணும், தெரு தெருவா போய் ஜனங்களுக்கு போயிட்டு இயேசு நல்லவர், இயேசு உங்களை நேசிக்கிறாரு, அந்த இயேசுக்கிட்ட நீங்கள் வாங்க, உங்கள் இதயத்தை கொடுங்க, அவர் உங்களோட வந்துடுவார், உங்களுக்கு நல்ல சமாதானம் கிடைக்கும், உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஆத்மா ஆதாயப்படுத்துகிற வேலை நம்ம வேலை. அதுதான் அதுதான் நம்ம பார்க்கணும்.
ஆ சரி.
நீங்கள் நிறைய சபையெல்லாம் பார்த்து நம்ம உட்காந்துன்னு வச்சுங்களேன், ஊழியம் பண்ண முடியாது.
ம் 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 ம்
சபை வேறு, நம்மளது சுவிசேஷம் வேறு. சபைன்றது வந்து பிஸ்னஸ்.
ஆத்மா ஆதாயப்படுத்துறது சுவிசேஷம்.
அதுதான் இப்போ நிறைய மிஷினரிலாம் சொல்லியிருக்காங்க, அறிவிக்கப்படுகிறவர்கள் இல்லாவிட்டால் கேட்கிறவன் யார் இருப்பா அப்படின்னு சொல்லி. நீங்கள் சொல்கிறது நல்ல கருத்து தான். அது மிஷினரி ஊழியத்தில் இருக்குது. சபை ஊழியத்தில் வந்து மூணு விஷயம் சொல்கிறாங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, மிஷினரிகளை எழுப்பணும், கிளை சபை எழுப்பணும், ஊழியக்காரர்களை எழுப்பணும். சரிங்களா? ஆனால் இன்றைக்கி உள்ள சபைகளில் அது இல்லை. அது ஏங்கிறத நீங்களே சொல்லிட்டீங்க. சரிங்களா? ஆக இனி வரும் காலத்தில் சபைகளில் எப்படிப்பட்ட சூழ்நிலை மாறணும், சரிங்களா? அநேகருக்கு சத்தியத்தை அறிவிக்கப்படணும்னா நம்ம என்ன முடிவு எடுக்கணுங்கிறது.
சபையெல்லாம் மாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் சபையில் உக்காந்துக்கிறவன் சத்தியத்தை அறிஞ்சிருக்கிறான்.
ம் ம்
அந்த வசனத்தை கேட்டு கேட்டு நல்லா சத்தியத்தை அறிஞ்சிக்கிறான். அவனும் ஒரு ஊழியக்காரன் ஆக்கி விட்டாக்கா அவன் மூலியமாக பேர் ஜனங்க ரசிக்கப்படலாம்.
ம் ம்
இப்போ ஒன்றுமே தெரியாது, என் புள்ள ஊர் சுற்றின்னு இருப்பான், எங்கேயாவது ஒரு இடத்துல கேட்டாக்கா படிச்சுன்னு இருப்பான், கேட்டால் பைபிள் பைபிள் கிளாஸ் படிச்சான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு சபையை கட்டி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக. ம் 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 ம்
ஆனால் அங்கே இருக்கிற உட்காந்துக்கிறவனுக்கு சபை கட்டி கொடுக்க மாட்டீங்க.
சபை கொடுக்க மாட்டேன்.
அப்படியே சபையை விட்டு வெளியே போயிட்டான்னா அவன் நாசமாக போயிடுவான்.
ம் ம்
இதுக்கப்புறம் அவன் எதுக்கும் உருப்பட மாட்டான், அவன் குடும்பமே வீணாக போயிடும், சபையை விட்டு போயிட்டான்னா வீணாக போயிடும்னு சொல்லிட்டு ஊழியக்காரங்க ஈஸியாக பேசிடுறாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் ரொம்ப கேட்கறதுக்கு வருத்தமாக இருக்குது. இந்த ஒரு ஆத்மாவை போய் வெளியில் ஆதாயப்படுத்தி அவங்கள கொண்டு வந்து உள்ளே உட்கார வைக்கிறதுக்குள்ளே நம்ம எவ்வளோ அடி வாங்குகிறோம், எவ்வளோ திட்டு வாங்குகிறோம், காலெல்லாம் தேஞ்சு செருப்புலாம் தேஞ்சு போடும், அவன் அவன் காரி துப்புவான்.
ம் ஆமாம். ம்
அப்படிலாம் இருந்தாலும் ஆண்டவருக்காக அவருக்காக நம்ம போய் அந்த ஆத்மா கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம்.
கண்டிப்பாக.
அந்த ஆத்மா நம்ம கட்சியில் அவருக்கு சேர்க்கறதுக்கு பார்க்கறதுக்காக கட்சியில் இவனுக்கு பலிகடை சேர்க்குற மாதிரி எடுத்துன்னு போயிட்டு இவங்க கையில் சேர்க்கிறவங்க பலிகடை ஆயிடுறாங்க. அவங்க திரும்பி சத்தியத்தை கேட்டு வெளியே வருவான்னு பார்த்தா வரமாட்டுறாங்களே, அங்கேயே உட்கார வச்சுக்கிறாங்க, பிடிச்சி போட்டுக்கிறாங்க.
ம் வரமாட்டாங்க.
இது என்ன, இது எங்கே யாருக்கு ஆண்டவர் அனுப்பி தான் சொல்லணும்.
கண்டிப்பாக
அவர் தான் ஒரு நாளைக்கு வரும் வந்து கேட்கணும் பதில்.
கேட்கணும். சார், அன்பானவர்களே, இதில் மிஷினரி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சபைக்குள்ள ஒரு மிஷினரியோ ஒரு போதகரையோ நம்ம எழுப்பணும். சரிங்களா? எழுப்பணும் அப்படின்றப்போ அப்படி எழுப்புனாதான் ஆண்டவர் நாம மகிமைப்படும். சரிங்களா? அதுதான் ஐயாக்குள்ள இருக்கிற தாகம். இந்த ஒரு தாகம் ஊழியர் செய்கிற ஒவ்வொரு போதகர்களுக்கும், போதகருக்கு மாத்திரம் இல்லை, சபை விசுவாசிகள் விட்டு போதகர்களோட மகன் மகள் இவங்களுக்கு இருக்கணும். இவங்களும் வந்து ஊழியர் செய்யணும். சபை போதகர் அடுத்து சபை போதகரோட பையன் சபை ஆ இப்படி
ஆனால் சுவிசேஷம்லாம் போக மாட்டாங்க அவங்க, யாருமே சுவிசேஷம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே நேராக ச பாஸ்டர் சபைக்கு வந்துடுவாங்க.
இப்படி இல்லாமல் ஆவியானவர் தான் சபை. சரிங்களா? ஒரு போதகரை ஆவியார் நடத்தி ஒரு சபையை கட்டுறாருன்னா அடுத்து அந்த இடத்துல போதகரை யார் இருக்கணும் அப்படின்னா ஆவியானவர் சொல்கிறவங்க தான் இருக்கணும். அடுத்து சபையோட பையங்கிறதுலாம் தேவன் சட்டம் இல்லைங்கிறது பைபிள் சொல்லுது.
அதுக்கு இல்லை பிரதர், இப்போ சபையில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் சொல்கிறவன் எங்கன்னா போய் வருவான், அவனை கண்டுக்கவே மாட்டாங்க.
ம் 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 ஆ
ஆனால் சபையில் ஒருத்தன் சுவிசேஷம் சொல்ல போனால் அவனை திட்டுவாங்க, யாரு கிட்ட நீ போன, என்னை அனுமதி எப்படி போன, நான் ஜெபம் பண்ணாதான் நீ போகணும் அப்படின்வாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க வீட்டு பிள்ளைங்க எங்கே வேணாலும் போகலாம், பைபிளை தூக்கணும், எந்த சபைக்கு வேணாலும் போகலாம், எந்த ஊர் வேணாலும் சுற்றலாம், எங்கே வேணாலும் போகலாம், அவங்களாம் எங்கே வேணாலும் போகலாம்.
ம் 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 ம்
அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு ஆண்டவர் வந்து சைட்டாக பதவி கொடுத்துட்டாரு, எங்கே வேணாலும் போகலான்ட்டு. இந்த சுவிசேஷம் சொல்கிறவனுக்குலாம் யாரும் பதவி கொடுக்கல. அவனா என்ன பண்ணுறான், தட்டி தடுமாறி வயசான காலத்தில் கூட போயிட்டு அங்கங்கே போயிட்டு ஜனங்களை ஆதாயப்படுத்தணும், எப்படியா ஜனங்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வரணும், அவங்க சாவர நேரத்தில் இயேசு அறிஞ்சிக்கணும்னு சொல்லி ஓடுவோம்.
போயிடுறேன். ம் ம் ம்
ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, வர வருமானத்தை சொந்தமாக செலவு பண்ணி யாருக்கையும் கை நீட்டி காசு வாங்காத ஓடுவோம். அவங்க அப்படி கிடையாது. நீ செத்தாலும் சரி, சாவல்னாலும் சரி, விதவையாக இருந்தாலும் சரி, புருஷனை கைவிட்டாலும் சரி, என்ன தேவை காணிக்க வந்துரு, என்னை விட்டு எங்கேயும் நீ போகக்கூடாதுன்ற மாதிரி அவங்க நே- கூட்டத்தை காட்டுவாங்க.
காணிக்க.
அரசியல் எப்படி எல்லாருக்கும் இரநூறுவா முந்நூறுவா கூட்டம் காட்டுற மாதிரி எல்லாத்தையும் ஒரு கூட்டம் காட்டுவாங்க.
ம் ம் ஆமாம்.
இன்றைக்கி அப்படி தான் இருக்குது.
அன்பானவர்களே, இந்த நாளில் சபையை குறித்தும் மிஷினரி ஊழியத்தை குறித்தும் சபை ஊழியத்தை குறித்தும் சபை ஊழியத்தில் யாரெல்லாம் வரணுங்கிறது குறித்தும் நாம் பேசணும். இதற்கு இடையில நடுவர் அவர்கள் இருக்காங்க. அவங்க என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க.
ஐயா, நீங்கள் இது வரைக்கும் சபையை பற்றி பேசுனீங்க, அது கரெக்டு. ஆனால் அந்த பாஸ்டர்மாருக்கு அவங்க நீங்களும் நீங்களும் தனிச்சு நின்று நீங்கள் ஒரு சபையை எடுத்து உருவாக்கலாம்ல, ஏன் அவங்களோட போகிறீங்க? நீங்கள் மறுக்க அங்கே போகிறீங்க? நீங்கள் தனிச்சு நின்று நீங்கள் கா கா கொஞ்சமாக கா பணங்களை சேர்த்து வச்சிருந்து நீங்கள் ஒரு சபையை கட்டுறது, நீங்கள் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து நீங்களா போய் பார்க்கலாம், ஆத்மாக்களை பார்க்கலாம். அவங்க இருபது வருஷம் நீங்கள் அங்கே இருக்கிறீங்க. உங்கள் கால் நீ உங்களுக்கு தெரியும் வேதவசனம் எப்படி, சத்தியத்தை எப்படி போய்க்கணும், மக்களுக்கு போய்க்கணும், எல்லாத்தையும் நீங்கள் கற்றுருக்கிறீங்க. நீங்கள் எதுவும் செய்யணும், அவர் எதிர்பார்க்காம நம்ம ஒரு கிராமத்தை போய் பார்க்கலாம், தத்தெடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த மக்களுக்கு புரியாத ஜனங்களுக்கு போய் வசனத்தை பற்றி பேசணும், மற்ற காரியங்களை பற்றி பேசும்போது அவங்களுடைய உள்ளத்தில் ஆண்டவர் கிருபை செய்யலை. அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யலாமே, ஏன் அவங்க அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னு அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க.
செய்யலாம்.
நம்ம ஆ வாங்க ஐயா.
இல்லையா, நான் போவேன், போய் நான் போய் செய்யலான்னு போவேன்.
சரி.
அப்போ ஒரு பாஸ்டர் சொல்லாத இவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சபையில் ஒரு ஐநூறு பேர் இருக்கிற இடத்துல என்னை பற்றி கேவலம் பேச, என் குடும்பத்தை பற்றி கேவலமா, அவன் வீணாக போயிட்டான், இதுக்கப்புறம் உருப்பிட மாட்டான், அவ்வளோதான், அவன் அவன் வழியே வேறு மாதிரி போயிடுச்சு, இதுக்கப்புறம் அவனை நீ எட்டே பார்க்க முடியாது, நாசமாக போயிடுவான் அவன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான சாபம் கொடுப்பாங்க.
ஆ ம் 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 ம்
ரெண்டாவது மீறி தனிப்பட்ட முறையில் நான் ஒரு சபை கட்டின்னு போகிறேன்னாக்கா என்னை கேட்காத நீ போகக்கூடாது அப்படின்றவாங்க.
ம் ம்
ஆனால் நான் யாரையும் கேட்கறதில்ல, நம்மளுக்கு தேவை ஆத்மா ஆதாய பத்து ரூபாயும் போயிடுறோம், அவ்வளோதான்.
ம்.
ஓகேவா? அன்பானவர்களே, இப்போ நடுவர் பேசினார், சபை ஊ- ஆ, ஊழியர் குறித்தும் மிஷினரி குறித்தும் இவர் பேசினார். இப்போ நடுவர் கேட்டார், சபையில் தான் இருக்கணுமா, நீங்கள் மிஷினரி நீங்கள் போய் ஒரு கிராமத்தை தாங்கலாமே, நீங்கள் போய் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஆ, அவர் கேட்கறது கரெக்ட். ஆனால் இன்னைக்கு அநேக கிராமங்களை மக்களை தாங்கிறது சபையார் கிடையாதுங்க. நான் பொதுவாக தான் பேசுகிறேன், சபையார் கிடையாது, மிஷினரிகள் தான் தாங்குறாங்க. அவங்க தான் கொடுத்து உதவுறாங்க எல்லாமே. அதனால் வரும் காலத்தில் நடுவர் போன்று இல்லாமல், அதாவது நடுவருக்கும் அந்த எண்ணம் உண்டு, அவர் ஒரு ஒரு கோட்பாடுக்குள்ளே இருக்கிறதுனால அவரால் பண்ண முடியல. நான் பொதுப்படியாக சொல்கிறேன், எல்லாரும் எழும்பி போய் எல்லாருக்கும் கொடுத்து நம்ம உதவணும். இதுதான் ஆண்டவரோட ஊழியம். ஏசப்பா சொல்லியிருக்காரு இல்லையா, ரெண்டு அங்கி இருந்தால் அதில் ஒரு அங்கி இல்லாதவனு கொடுன்னு சொல்லி. அது அங்கேயும் மாத்திரம் அல்ல, உணவு வித் ஆண்டவரோட வார்த்தை சத்தியம், சரிங்களா? அதனால் இதை பார்க்குற கேட்குற நீங்கள் எல்லாரும் அதை பகிர்ந்து கொள்ளுமாறு நாங்கள் அல்ல, ஏசப்பா ஆவியான விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம்.